இலங்கை கடற்படையால் தமிழக மீனவர்கள் 32 பேர் கைது செய்யப்பட்டனர்.
6 மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்தனர்.
நாங்கள் இனிமேல் பிச்சை எடுத்து தான் பிழைக்கணும், அந்த லெவலுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
मैं नरेंद्र दामोदर दास मोदी।
670 more Tamil fishermen have been released after 2014. Any government, any leader, any prime minister who has given attention to the problems of the Tamil fishermen, it is Narendra Modi.
பிரதமர் மோடியின் கடந்த 10 ஆண்டு கால ஆட்சி காலத்தில் மீனவர்களுக்கான பிரச்சனைகள் குறைந்துள்ளது. குறிப்பாக தமிழக மீனவர்களுக்கான பிரச்சனைகள்.
மீனவர்களுடைய கைது போன்ற சம்பவங்கள் இப்பொழுது குறைந்திருக்கின்றன. இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் 800க்கும் அதிகமான மீனவர்கள் கொல்லப்பட்டனர். அந்த காலகட்டத்தில் காங்கிரஸ் திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் ஆட்சியில் 800க்கும் அதிகமான மீனவர்கள் கொல்லப்பட்டனர், தமிழ் மீனவர்கள். ஆனால் இப்பொழுது ஒரே ஒரு சம்பவத்தை தவிர வேறு எதுவுமே இந்த கொலை போன்ற சம்பவங்கள் நடக்கவில்லை. மாறாக நம்முடைய மீனவர்கள் 5 பேர் தூக்கு கயிறை முத்தமிட சென்ற பொழுது அவர்களை இழுத்து வந்திருக்கிறோம். நாம் அதிலிருந்து தப்பித்து நாம் கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி பல்வேறு சமயங்களில் ஒரு தமிழ் மீனவர்கள் கூட இலங்கையில் இல்லை, சிறையில் இல்லை என்கிற சூழ்நிலையை நாம் கொண்டு வந்திருக்கிறோம். பல படகுகள் மீட்கப்பட்டிருக்கின்றன.
காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் மீனவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வந்தது. ஒவ்வொரு வருடமும் குறைந்தது 100 மீனவர்களாவது கைது செய்யப்பட்டுள்ளனர். அதோடு ஆட்சி தொடக்க காலமான 2009ஆம் ஆண்டில் 296 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் ஆட்சி நிறைவு பெறும் வருடமான 2014இல் 787 மீனவர்கள் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் அதன் பிறகு ஆட்சிக்கு வந்த பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியின் போது மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்கதையாகவே இருந்து வந்தது. ஆனால் படிப்படியாக மீனவர்களின் கைது எண்ணிக்கை கூடுவதும் குறைவதுமாக வித்தியாசம் இருந்தது. பாஜக பொறுப்பேற்ற முதல் வருடமான 2015இல் 454 மீனவர்கள் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டனர். ஆனால் அடுத்தடுத்த வருடங்களில் 290, 453, 156, 210, 74 என பெரும்பாலும் கைது செய்யப்படும் மீனவர்களின் எண்ணிக்கை குறைவாகவே இருந்தது. குறிப்பாக 2020ஆம் ஆண்டில் 100க்கும் குறைவாக 74 மீனவர்கள் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டனர்.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கொண்டு வந்த அந்த திட்டத்தினால் சுயமாக மீன்பிடிக்க முடியாத மீனவர்கள் 5 பேரை இலங்கை அரசு கைது செய்து கஞ்சா வழக்கிலே கைது செய்து தூக்கு தண்டனை கைதிகளாக அறிவிக்கப்பட்டார்கள். ஆனால் பாரத பிரதமர் அவர்கள் உடனடியாக அந்த நிகழ்ச்சிக்கு வந்த ராஜபக்சே அவர்களை அழைத்து உடனடியாக அந்த மீனவர்களை எந்த ஒரு வழக்கும் இல்லாமல் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று உத்தரவு போட்டதினால் மீனவர்களுடைய அந்த 5 நபர்களையும் உடனடியாக விடுவிக்கப்பட்டார்கள்.
மீனவர்கள் மத்தியில் என்ன மோடி அரசாங்கம் வந்த பிறகு ஒரு நம்பிக்கை வந்ததன் காரணமாக இனி வரும் காலகட்டங்களில் மீனவர்கள் ஒட்டுமொத்த ஓட்டும் நாடாளுமன்ற தேர்தலிலே இது ஓட்டாக பிரதிபலிக்கும்.
பாஜக ஆட்சியில் தமிழக மீனவர்களுக்காக பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் காங்கிரஸ் ஆட்சியில் மீனவர்கள் நலனில் அரசு அக்கறை காட்டவில்லை என குற்றம் சாட்டப்பட்டது. அதற்கு உதாரணமாக மீனவர்களின் கைது எண்ணிக்கை குறிப்பாக சுட்டிக்காட்டப்பட்டது. 2004 முதல் 2014 வரையிலான காங்கிரஸ் ஆட்சியில் 7350 மீனவர்கள் கைது செய்யப்பட்டனர். அதற்கடுத்த 10 ஆண்டுகளான 2014 முதல் தற்போது வரையிலான பாஜக ஆட்சியில் 4347 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தவிர்த்து இலங்கை கடற்படையினரால் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவங்களும் காங்கிரஸ் ஆட்சியில் அதிகமாக நடந்துள்ளதாக குற்றம் சாட்டப்படுகிறது. பாஜக ஆட்சியிலும் இது நடந்திருந்தாலும் ஒப்பிடுகையில் மிக குறைவாகவே நடந்துள்ளது.
சென்னைக்கு வந்த மோடி அவர்களும் தமிழகத்துக்கு வந்த மோடி அவர்களும் 2014 லோக்சபா தேர்தல் பிரச்சாரமாகவே தமிழக மீனவர் பிரச்சனையை பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் வச்ச மிகப்பெரிய தேர்தல் பிரச்சாரமாக இனிமே தமிழக மீனவர்கள் ஒருவர் மீது கூட கை வைக்க முடியாது என்ற வாதத்தையும் முன்மொழிஞ்சார்.
காங்கிரஸ் மேல் இவ்வாறான குற்றச்சாட்டுகளுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுவது இலங்கையோடு காங்கிரஸ் நல்லுறவை மேம்படுத்தாதது, கச்சத்தீவு சிக்கல், இலங்கை தமிழர் பிரச்சினை உள்ளிட்டவை சொல்லப்படுகின்றன. இந்நிலையில் பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு தொடர்ந்து இலங்கையுடனான நல்லுறவை மேம்படுத்த பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்து வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மத்திய அமைச்சர்கள் இலங்கை செல்வதும், பிரதமர் மோடியை சந்திக்க இலங்கை அதிபர் இந்தியா வருவதும் கடந்த சில வருடங்களாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
மோடி வந்து மீனவர் வாழ்க்கையை வந்து இன்னும் மேலுக்கு தூக்கின்னு தான் போகிறாரு கண்டி அவர் இன்னும் இறக்கி வச்சது இன்னும் பார்த்ததே இல்லை. சில அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க, மீனவர்களுக்கு வந்து செய்ய வேண்டிய உதவியை யாரும் செய்யறதில்லை, எதையும் கொள்றதில்லை. இன்றைக்கி நாங்கள் படுற அவதை வந்து எங்களுக்கு தான் தெரியும். இன்றைக்கி வராங்க, ஓட்டு கேட்குறாங்க, ஓட்டு கேட்டு அவங்க போகிறாங்க, அவங்க ஆட்சி ஆள்றாங்க, இது பண்ண போகிறாங்க. இப்போ நாளைக்கே இந்த இடத்துல வந்து இப்போ நான் வந்து கேட்குறேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு பிஜேபி இந்த இடத்துல ஆண்டா கூட அவங்க வந்து நல்லது பண்ணு தான் நான் எதிர்பார்ப்பேன்.
இவையெல்லாம் போக பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக அரசு மீனவர்கள் பிரச்சனையில் கவனம் செலுத்தி வருகிறது. இரு நாட்டு மீனவர்களுக்கும் லைசன்ஸ் வழங்குவது தொடர்பான பேச்சுவார்த்தை, இரு நாடுகளுக்கிடையேயான மீனவர் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுதல், கச்சத்தீவு மீட்பு நடவடிக்கை உள்ளிட்ட முக்கிய விஷயங்களில் மத்திய அரசு கூடுதல் கவனம் செலுத்தியுள்ளது. பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக ஆட்சியில் மீனவர் நலனுக்காக பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன.
மீன் பண்ணைகளை மேம்படுத்துதல் மற்றும் புதுப்பித்தலுக்கான திட்டமான நீல புரட்சி திட்டம் 2015-2016 நிதியாண்டில் கொண்டுவரப்பட்டது. அதற்காக மத்திய அரசு 3000 கோடி ஒதுக்கியது. மேற்சொன்ன நீல புரட்சியை மேம்படுத்துவதற்காக 2017-2018 நிதியாண்டில் நீல வளர்ச்சி என்னும் கோட்பாடாக கடல் மீன் வளம் மீதான தேசிய கொள்கை உருவாக்கப்பட்டது. இந்திய பொருளாதாரத்தில் மீன்பிடி தொழிலை முக்கிய தொழிலாக்கும் வகையில் இது உருவாக்கப்பட்டது. 2018-2019 நிதியாண்டில் நவீன கட்டமைப்புகளை மேம்படுத்த 7500 கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மீன்வளம் மற்றும் மீனவர் நலன் தொடர்பான மேம்பாடுகளை கொண்டுவர பிரச்சனைகளை தீர்க்க மீன்வளத்திற்கென தனித்துறை 2018-19 நிதியாண்டில் உருவாக்கப்பட்டது. கடல் மீன்வளம் மற்றும் மீன் சந்தையை டிஜிட்டல் மயமாக்கும் மீன்வள அபிவிருத்தி திட்டமான பிரதான் மந்திரி மத்ஸ்ய சம்பதா யோஜனா திட்டம் 2020-2021 நிதியாண்டில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதற்காக மத்திய அரசு 20,000 கோடி ஒதுக்கியுள்ளது. இதேபோல கடல்பாசி வளத்தை மேம்படுத்த மற்றும் உற்பத்தியை அதிகரிக்க ராமநாதபுரத்தில் 127 கோடி மதிப்பில் மத்திய மாநில அரசு இணைந்து கடல்பாசி பூங்கா அமைப்பதற்கான திட்டத்தை 2022-2023 நிதியாண்டில் அறிவித்து அடிக்கல் நாட்டியுள்ளது. இவை மட்டுமின்றி மீன்பிடி படகுகளுக்கு காப்பீடு, விபத்தில் உயிரிழக்கும் மீனவர்களின் குடும்பங்களுக்கு காப்பீடு, ஆழ்கடல் மீன்பிடி வாகனங்களுக்கு 60% மானியம், விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த கிஷான் மானியம் மீனவர்களுக்கும் நீட்டிக்கப்பட்டது ஆகிய திட்டங்களும் கொண்டுவரப்பட்டுள்ளது.
கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய்க்கும் மேலாக அவர்களுக்கு மீனவர்களுடைய நலன், மீனவர்களுடைய அவர்களுக்கு படகுகள் வாங்குவது, வலைகள் வாங்கி கொடுப்பது, அதே மாதிரி மீனவர்களுக்கான கடன் அட்டை. ஏனென்றால் மீன் தொழிலையே, மீன்பிடி தொழிலை நாம் விவசாயமாக கருதி, அவர்களை விவசாயிகளாக நாம் கருதி அவர்களுக்கு மிக சிறப்பான பல்வேறு விஷயங்களை செய்திருக்கிறோம். அவர்களுடைய அந்த காத்திருப்பு காலம் என்று ஒன்று இருக்கிறது. அந்த ஒரு 60-90 நாட்கள் அவர்கள் கடலுக்கு செல்ல மாட்டார்கள். அந்த நேரத்தில் அவர்களை நாம் கவனித்து கொண்டது, அப்படி அவர்களுக்கான சலுகைகள், இப்படி பல்வேறு விஷயங்களை இந்த அரசாங்கம் செய்து கொடுத்ததன் பயனாக இன்றைக்கு அந்த தொழில் மிக சிறப்பாக இருக்குது. இதன் மூலம் இந்திய அரசாங்கத்திற்கும் ரெவென்யூ இருக்குது, வருவாய் எக்ஸ்போர்ட் போவதனால.
இப்படி பாஜக ஆட்சியில் மீனவர் நலன் மற்றும் வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் கூடுதல் கவனம் செலுத்தவும் இந்நிலை தொடரவும் மீனவர்கள் விரும்புகின்றனர்.